Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது vinayagar chaturthi special மோதகம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணக்கூடிய படையல்களில் கொஞ்சம் வேலை அதிகமாக உள்ளது இந்த மோதகம் தான். ஆனால் நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இந்த மோதகத்தை எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மோதகத்தை நம்ம அச்சில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக அச்சு இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு டிப்ஸ் இந்த வீடியோவோட எண்டில் இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மோதகம், அதாவது இனிப்பு மோதகம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி, மாவு பச்சரிசி, அதாவது சண்டி பச்சரிசிம்பாங்க, அதுதான் எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் சாதாரணமாக வீட்டில் இருக்கிற பச்சரிசி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கோம். அதோடு சேர்த்து ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பு ஒரு கப்பில் பாசி பருப்பு, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசியோட வெயிட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு இரநூத்தம்பது கிராம், இது ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது கால் கிலோ, ரெண்டுமே சம அளவில் எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு தடவை நல்லா அலசிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சு. இதை நம்ம வந்து தண்ணியை சுத்தமாக வடிகட்டியிருந்தோம். இந்த மாதிரி நல்லா சல்லடையில் போட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்குவோம். பாசி பருப்பையும் அரிசி பச்சரிசியை நல்லா தண்ணியை இருத்து வச்சுட்டோம். இதை நம்ம வந்து இந்த கடாயை சூடுபடுத்தி நம்ம லேசாக வறுத்து விட்டுக்கிற போகிறோம். அதை நம்ம வந்து எதுக்கு கழுவி இருக்கோம் அப்படின்னா அதில் இருக்க லேசாக அழுக்கு போகிறதுக்காக மட்டும்தான் கழுவி இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதை நம்ம எந்த அளவுக்கு சட்டி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நான் இப்போ ரெண்டு பக்கம் ரெண்டு ரவுண்டாக போட்டு நல்லா நான் அதை அப்படியே வறுத்து எடுத்துக்க போகிறேன். அந்த லேசான ஈரம் இருக்கும், அந்த லேசான ஈரத்துலேயே நல்லா உள்ளே போட்டு ட்ரை ஆகி நல்லா ஒரு மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த லேசாக அந்த மணம் வந்துச்சுன்னா அந்த பாசி பருப்பும் அந்த அரிசியும் மணம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நமக்கு அந்த ஈரமெல்லாம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா உணர்ந்து இப்போ நல்லா ஒரு பொழு பொழுன்னு இந்த மாதிரி வந்திருக்கு. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் லேசாக அப்படியே மணம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். இப்போ நல்லா நம்ம இந்த கடாயில் போட்டு வறுத்தாச்சு, நல்லா மணம் வந்துருச்சு, கருகாத அளவுக்கு நல்லா மணம் வந்துருச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அப்படியே நல்லா ஒயிட்டாக பொரிஞ்சிருக்கும். பாசி பருப்புமே நல்லா பொரிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி வறுத்த பிறகு இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டாக போட போகிறோம். இதேமாதிரி அதையும் நம்ம நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பல பல பலன்னு பாசி பருப்பு, வெள வெள வெளையன்னு பச்சரிசி நல்லா பொழு பொழு பொழுன்னு நல்லா வறுத்து நல்லா மணம் வந்து நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
இது வந்து நான் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரொம்பையும் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் பரபரன்னு இந்த அளவுக்கு நல்லா பரபரன்னு நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு அரிசி பொடியை ஒரு பெரிய சைஸ் குக்கரில் சேர்த்துக்குருவோம். குக்கர் கொஞ்சம் அகலமானதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் இது வேக வைக்கும் போது நமக்கு சரியான அளவில் வரும். தண்ணியை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்குருவோம். அப்போ தான் வேகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். இது எத்தனை விசில் வைக்கணும் அப்படிங்கிறத வெந்ததுக்கப்புறம் சொல்கிறோம்.
இப்போ நம்ம வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் தான். அது நம்ம வீட்டு குக்கர் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறணும். நமக்கு நல்லா வெந்துருச்சு. கிண்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா கெட்டியாக அருமையாக வெந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து ரொம்பையும் அடி பிடிக்கலை, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இதே இடத்துல இதே குக்கரே இருக்கட்டும், அதே குக்கரில் நல்லா ஒரு தடவை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து நம்ம இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோம். ஏன்னா இதில் வந்து நமக்கு சுத்தமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். இல்லை அப்படின்னா நம்ம வெல்லம் வந்து அதை எடுத்து கரைச்சிட்டு பாகு மாதிரி சேர்க்கணும். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஈஸியாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதோட இந்த சர்க்கரை கலந்துடுற அளவுக்கு நல்லா கிண்டி கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த சூடோடு நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை போடும்போது நல்லா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இப்போ நம்ம அந்த நெய்யும் நாட்டு சர்க்கரையும் நல்லா எல்லாத்துலேயும் கலந்துடுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு லேசாக இலக்கமாக இருந்தது இல்லையா, அது கொஞ்சம் அந்த சூடு ஆறி வரும்போது நமக்கு கொஞ்சம் அந்த இலக்கமெல்லாம் குறைஞ்சி நல்லா திக்காக வந்துடும். இப்போ வந்து அடுப்பெல்லாம் நம்ம பற்ற வைக்கலை, அடுப்பு வந்து எரியலை. நம்ம மொதல் வேக வச்சு ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அதோட அப்படியே போட்டு நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கோம். திருப்பியெல்லாம் அடுப்பு பற்ற வைக்க தேவையில்லை. இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நல்லா துருவின தேங்காய், நல்லா வெள்ளையாக துருவின தேங்காய் மறுபடியும் இதில் சேர்த்துடலாம். சுக்குப்பொடி, இது சுக்குப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போல் அப்படியே தூவி விட்டுறலாம். ஏலக்காய் பொடி, ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போல் தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் இந்த எல்லாமே பொடியெல்லாம் போட்டாச்சு. நல்லா எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த தேங்காய் துருவலையும் போட்டுக்கக்கூடிய அந்த ஏலக்காய் பொடி எல்லாத்தையுமே நல்லா எல்லாத்துலேயும் கலந்துடுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கலாம். நம்ம இப்படி கிண்டும் போது அந்த சூடானது ஆறின உடனே நமக்கு நல்லா ஒரு உருண்டை பக்குவத்துக்கு எடுக்கிற அளவுக்கு நல்லா வந்துடும்.
இப்போ நம்ம நல்லா கிண்டி முடிச்சாச்சு. இது நல்லா இப்போ நமக்கு ஆறிடுச்சு. இப்போ ஆறின பிறகு நம்ம வந்து மோதகம், இந்த மோதகம் அச்சு வந்து நம்ம கடையில் இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயே இருக்குது, இண்டாலியனில் சில்வர்லேயும் கிடைக்கும். அது மூணு ஸ்டெப்பாக இருக்கும். பிளாஸ்டிக்கில் வந்து இப்படி ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குது. இதை நம்ம வந்து இப்படி லாக் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டாக நெய் இல்லைன்னா நம்ம சுத்தமான எண்ணெய் என்ன அதை தடவிட்டு நம்ம இப்படி லாக் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு எடுத்து உள்ளே நல்லா டைட் பண்ணணும். அதை எடுத்து இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே உள்ளே அடைச்சிக்கலாம். டைட்டாக இந்த மாதிரி அழுத்தி டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு மேலே வந்து நல்லா ஒன்று போல் இப்படி சமப்படுத்திடணும். நம்ம மோதகத்தை அப்படி அந்த இதுலேருந்து திறந்துடலாம். நமக்கு அச்சு நல்லா நைஸாக வந்துடும். அச்சை எடுத்துட்டு அப்படியே நம்ம புரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா தன்னால் துண்டாக வந்துடும். இப்போ இதே மாதிரி நம்ம அந்த அச்சுகளில் செஞ்சு எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
உங்கள் வீட்டில் மோதகம் பண்ணுற மாதிரி அந்த மோல்ட் அச்சு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சு இருந்தாலும் அதுலேயும் இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவை எடுத்து உள்ளே வச்சு ஃபில் பண்ணி அந்த சைஸுக்கும் எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்கும். அப்படி உங்கள் வீட்டில் எந்த அச்சுமே இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிற ரெடி பண்ண அந்த மாவை அப்படியே சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சு எடுத்தால் வேலை முடிஞ்சது. அதனால் அச்சு இருந்தால் தான் பண்ணணும்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா மோதகங்களையும் உள்ள வாழை இலையை வச்சு அடுக்கி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம்.
இன்றைக்கி நம்ம மோதகம் நல்லா அருமையான முறையில் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். பாசி பருப்பும் அந்த பச்சரிசியும் நல்லா சமமான அளவில் போட்டோம்னா அந்த ஒரு டேஸ்ட் நல்லா பாசி பருப்பு நல்லா வறுத்து பண்ணும்போது சுவை அதிகமாக இருக்குன்றதுனால இதை சாப்பிட்டு பார்ப்போம். டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி பண்டங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நாட்டு சர்க்கரையில் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து நாட்டு சர்க்கரையில் பண்ணும்போது நல்லா அருமையாக இருக்கும். எடுத்து கொடு அப்படியே நல்லா. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.